Hi, hello, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஆரி கிளாஸோட பார்ட் 2 வீடியோ தான் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் பார்ட் 1 வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அதோட வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் வேணும்னா டைம் இருக்கும்போது போய் செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து செய்துட்ருக்க டிசைன்ஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நான் வந்து இந்த டிசைன்ஸ் பண்ண கேர்ளை பற்றி பேசி ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிசைன் பண்ண கேர்ள் வந்து ஆரினா என்ன, அப்படின்னா என்ன, அது எப்படி இருக்கும்னு கூட தெரியாது. ஆக்சுவலி இவங்க வந்து ஃப்ரெண்டு ஜாயின் பண்ணதுனால அவங்களோட கம்பெனி கொடுக்கறதுக்காக வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஃபஸ்ட்டு டே வந்து நார்மலாக எல்லாருக்குமே செயின் ஸ்டிச் தான் சொல்லி கொடுக்குறது. இந்த கேர்ள் மட்டும் செயின் ஸ்டிச் வந்து அந்த ஒரு நாளில் வந்து அவங்களால பிக்கப் பண்ணவே முடியலை. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே எல்லோரும் செயின் போட்ட பிறகு ஒரு ஆள் மட்டும் போடலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம அடுத்த நாள் கிளாஸ் போகணுமா, நம்ம மட்டும் வந்து நமக்கு மட்டும் வரலையே அப்படின்ற ஒரு ஃபீலு, ஒரு பயம் எல்லாமே வரும். ஆனால் இந்த கேர்ளுக்கு வந்து அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு நான் அடிக்கடி கேட்டேன், ஒரு மாதிரியாக இருக்கா, எல்லோரும் போட்டாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்லாம் கேட்கும்போது, சீச்சி அதெல்லாம் கிடையாது அப்படின்னு ரொம்ப கூலாக பதில் சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் டே வந்து அவங்க அந்த அளவுக்கு டபுள் மடங்கு எஃபர்ட் போட்டு எல்லாரை விட ஒரு ஸ்டிச் வந்து அதிகமாகவே போயிட்டாங்க. அதே மாதிரி ப்ளவுஸ் முடிக்கும் போது அந்த பேட்சில் வந்து அவங்க தான் ஃபஸ்ட்டு முடித்தாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. எல்லாரும் பண்ண டிசைன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் ஸ்பெஷலாக அந்த கேர்ள் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு டே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டனால எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாகவே ஆயிட்டாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப கிராண்ட் டிசைன் வந்து சூஸ் பண்ணலை, ஓரளவுக்கு சிம்பிளாக ஈஸியாக போடுற மாதிரி தான் சூஸ் பண்ணாங்க. நான் வந்து செகண்ட் டிசைனை வந்து நல்லா கிராண்டாக போட சொல்லியிருக்கேன். எல்லாருமே வந்து கண்டிப்பாக போடுவாங்க. அதே மாதிரி பெல்ட்டு அப்புறம் ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் கொஞ்சம் அடிஷ்னலாக கொடுத்துருக்கேன் ஹோம் ஒர்க்காக, அதுவும் செய்திருவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெவ்யூ சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னு. ஆல்ரெடி அவங்க எல்லாருமே எனக்கு ரெவ்யூ வந்து சொல்லிட்டாங்க. அந்த வீடியோ வந்து எடுத்துட்டேன். அதை வந்து நான் இன்னும் எடிட் பண்ணி ரெடி பண்ணலை. ஃப்யூச்சரில் நெக்ஸ்ட் வீடியோ வந்து அதுதான் அப்லோட் பண்ண போகிறேன். என்னோடய ஆரி கிளாஸ் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Srilankaவில் நான் வவுனியாவில் பண்ணிகிட்ருக்கேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் யாராவது Srilankaவில், அதாவது வவுனியா பிளேஸில் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து என்கிட்ட ஜாயின் பண்ணுறதா இருந்தால் என்னோடய Facebook page வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோடய லிங்க்கை வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். இல்லைன்னா அபி ஃபேஷன் டிசைனர்னு நீங்கள் டைப் பண்ணாலும் வரும். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் இருந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னும் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோலாம் போஸ்ட் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.